இரத்த சோகை இல்ல தமிழ்நாடே, நம் பிள்ளை நலம் காக்கும் திருநாடே,
காக்கும் திருநாடே.
1 வயது முதல் 19 வயது வரை குடற்புழு நீக்கும் மாத்திரை கொடுத்திடுவோம். 20-30 வயதுள்ள பெண்களுக்கும் அல்பெண்டசோல் மாத்திரை வழங்கிடுவோம். நம் பிள்ளைகளின் எதிர்காலத்தை வளமாய் நாமும் மாற்றுவோம். அவர்கள் காணும் ஒளி தீபத்தை நாடும் இங்கே ஏற்றுவோம். அல்பெண்டசோல் மாத்திரையால் ஆரோக்கியம் அடைந்திடுவோம். அதை ஆண்டுக்கு இருமுறை தான் வழங்கிடுவோம். நமது குழந்தைகள் நலம் வாழ, இந்த நற்றமிழ் நாட்டின் குலம் வாழ, குடற்புழு மாத்திரை அவசியமே, அது நம்மை காக்கும் மருத்துவமே.
பிப்ரவரி 10 திங்கட்கிழமையன்று தேசிய குடற்புழு நீக்க நாளை முன்னிட்டு அனைத்து அங்கன்வாடி மையங்கள், ஆரம்ப துணை சுகாதார மையங்கள், அரசு மருத்துவமனைகள், பள்ளிகள், கல்லூரிகளில் குடற்புழு நீக்கும் அல்பெண்டசோல் மாத்திரை இலவசமாக வழங்கப்படுகிறது. 1 வயது முதல் 19 வயது வரை இருபாலரையும், 20 வயது முதல் 30 வயது வரை உள்ள பெண்களையும் அல்பெண்டசோல் மாத்திரையை தவறாமல் உட்கொள்ள செய்வோம். குடற்புழு தொற்றை நீக்குவோம். இரத்த சோகை வராமல் காப்போம்.